சவுதி அரேபியாவில் வேலைக்காக ஒரு மனிதன் தன்னுடைய காரில் தன்னோடு கூட பணிபுரிகிற ஒருவனை அழைத்து கொண்டு சவுதியின் வனாந்திரத்தில் போயிருக்கிறார். காரில் டீசல் முடிஞ்சிருச்சு போல இருக்கு, ஃபோனில் பேட்டரி போயிடுச்சு, ஜிபிஎஸ் ஒர்க் பண்ணல. தாகத்துக்காக அவங்க அலைஞ்சு அலைஞ்சு திரிந்து ஒன்றுமே முடியாமல் கடைசியில் அவங்க போன காரு பக்கத்திலே ரெண்டு பேருடைய சரீரமும் செத்து சிதைந்து இருந்துச்சாம். இதே போலதான் ஆகார்னு ஒரு பெண்ணு அலைந்து திரிந்தாள். தண்ணீர் இல்ல, பிள்ளை சாக போதுன்னு இந்த ஆகாருக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ ஆண்டவரேன்னு அழுதா. அந்த வனாந்திரத்துல கர்த்தர் தூதனை அனுப்பி சொல்றாரு, பிள்ளையின் சத்தத்தை துடிப்ப கர்த்தர் கேட்டுட்டாருமா, உன் பிள்ளை பிழைச்சிருவான், பிள்ளைய கையில புடிச்சிட்டு போன அனுப்ப அனுப்ப ஒரு நீரூற்ற அவ கண்டுபிடிக்கும்படி தேவன் செய்து நீரூற்றன் தண்ணீர் அவ பருகி துருத்தியில நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்து தன் பிள்ளைய உயிரோடு கூட அழைத்து கொண்டு போனா. அந்த பிள்ளைக்கு ஒரு எதிர்காலம் இருந்துச்சு. நீங்கள் அலைந்து திரிகிற அந்த சூழ்நிலை, அந்த வனாந்திரம், இந்த பாதையில, இந்த பள்ளத்தாக்கில, இந்த வறட்சியில உங்களை கைவிடாதவர் என்பதை நிரூபிக்கும்படிக்கு உங்களை தேவன் நடத்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக வழியையும் வாய்ப்பையும் உண்டாக்குற தகப்பன் அவர்.